ஓம் நித்யாகதாயை நமः. ஓம் அனந்தநித்யாயை நமः. ஓம் நந்தின்யை நமः. ஓம் ஜனரஞ்சன்யை நமः. ஓம் நித்யாபிரகாசின்யை நமः.
விருச்சகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஆச்சாரியார் அன்போடு பணிந்து மகிழ்கிறேன். விருச்சகராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. இந்த கேள்வியில் பதிலும் இருக்கிறது. என்ன? இந்த குரு பகவான் பயிற்சியில் உங்களுக்கு என்ன நடக்கும் அதான் பார்க்கணும். அப்போது உங்கள் ராசி எட்டாவது ராசி இல்லையா? காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடம் விருச்சகம். அப்போ எட்டாம் இடம் விருச்சகம்னா அப்போ குரு கிரகம் ரிஷபராசிக்குள்ளே போகிறார். ரிஷபராசிக்குள்ளே போகிறவர் விருச்சக ராசிக்கு ஏழாம் இடம். இப்போ ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறதுனால பார்வை ஒன்று கிடைக்கிறது, ஏழாம் பார்வையாக கிடைக்கிறது. இந்த பார்வையால் இந்த விருச்சக ராசிக்கு என்ன நடக்கும்? நல்ல ஒரு புகழ்ச்சி கிடைக்கும், இதுவரைக்கும் இல்லாத ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அவ்வளவுதான். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா எப்பவுமே நம்ம கெட்டு போகணும்னு எதிரி நினைப்பான். இப்போ எதிரியோட, ஏன்னா நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு சொந்தக்காரர், ஆனால் உங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு போய் உட்கார்றதுனால பார்வை ஏழாம் பார்வை கிடைக்கிறது. இந்த ஏழாம் பார்வை கிடைக்கிற இடத்துல ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான புகழ்ச்சி, ஒரு விதமான மகிழ்ச்சி, வரவுகள், புகழ்ச்சி மழை, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். இப்போ ஏழாம் இடத்துல இருக்குது பார்வை வந்து உங்களுக்கு பெரிய புகழ்ச்சி இருக்குன்னா புகழ் நமக்கு வருகின்ற அந்த வேலையை நீங்கள் செய்யணும், செஞ்சால் தானே கிடைக்கும். அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய விருச்சக ராசி சகோதர சகோதரிகளை ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மே இருபத்தைந்தாம் தேதி வரை கவனமாக இருக்கணும். பல சங்கடங்கள் காத்திருக்கிறது, உறவுகள் விட்டு போக காத்திருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும்? அமைதியாக. ஏன்னா வாக்கு கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு.
இந்த கவனத்தில் எடுத்துக்கோங்க. குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு கிடைக்க போகிற நன்மை என்ன அப்படின்னா, ஒரு புகழ்ச்சியும் இதுவரைக்கும் இல்லாத ஒரு செல்வ நிலையும் அடைவது உறுதி. அந்த முயற்சியில் நீங்கள் இருந்தால், நான் எந்த முயற்சியும் எடுக்கலை, நான் வீட்டிலே சும்மாவே இருக்கேன் அப்படின்னா புகழ்ச்சியும் வராது, செல்வமும் வராது. என்ன குரு செல்வம் கொடுக்குற இடத்துல இருக்காரே, சந்தோஷத்தை கொடுக்குற இடத்துல இருக்காரேன்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி வரும்? அந்த முயற்சியை நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு புகழ்ச்சி உண்டு, லாபம் உண்டு, சந்தோஷம் உண்டு, எதிர்பாராத தனவரவு உண்டு. இப்போ இத்தனை விஷயங்கள் உண்டு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். உங்கள் திறமை, உங்கள் பேச்சு, உங்களுடைய வலிமையால் தானே பணம் வரணும். வீட்டுக்கு தேவையான அத்தனையும் உங்களுடைய சம்பாரித்த பணத்தை வச்சு செலவு செஞ்சிட்டிங்கன்னா, அந்த காசை கொண்டு போய் விரயம் பண்ணிட்டீங்கன்னா சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? இது இல்லாமல் வேறு எப்படி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும்? அப்போ நம்மளுடைய வேர்வையை சிந்தினாதான் சந்தோஷம், நம்மளுடைய பணத்தை செலவு பண்ணாதான் குடும்பம் சந்தோஷப்படும். மொத்தத்தில் ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்று கிடைக்கும். இருக்கிறதுனால விருச்சக ராசி சகோதர சகோதரிகளே, இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடணும். உங்கள் திறமையை காட்டணும், உங்கள் வலிமையை காட்டணும், தொழிலில் ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். பேசும்போது கவனமாக பேசணும். வார்த்தை தடுமாறுகின்ற காலமாக இருக்கு. அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு விருச்சக ராசி சகோதர சகோதரிகள் குரு பகவான் பெயர்ச்சி ஆகி பத்து நாள் வரைக்கும் கவனமாக இருக்கணும். உயிரே போயிடும். அது வரைக்கும் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஸ்தானங்கள் இருக்கிறது. ஏன்னா பொதுவாக எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்துக்காரருக்கு ஏழாம் இட கலஸ்தர ஸ்தானத்துக்குள்ளே போகிறார். யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த குடும்பஸ்தானத்துக்குள்ளே போகக்கூடிய அந்த குரு பகவான் ஆயுள் ஸ்தானமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படியான நன்மை தரப்போகிறார்னு பார்க்கணும். கண்டங்களை தாண்டி தான் நன்மை கிடைக்கும். அப்படி இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். புகழ்ச்சி, திடீர் செல்வமழை, திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்பு, வெளிநாட்டு பிரயாணங்கள், திடீர்னு ஒரு பிரம்ம ஞானமே கிடைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான குரு பயிற்சி தான், உங்களுக்கு நன்மை செய்கிற பயிற்சி தான். அப்போ நல்ல விஷயங்களுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். முக்கியமாக யாக வேள்விகள் பண்ணுங்க, பிரம்மஞான பயிற்சிகளை எடுத்துக்கோங்க, ஜப தியானமெல்லாம் பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பில் அந்த ஒரு வருடத்துக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். திரும்பவும் ஒரு நல்ல தகவலோடு நல்ல செய்தியோடு உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்.